ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரியில் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் பணிகள் மற்றும் ஆசிரியர் இல்லாத பணிகள் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மற்றும் சங்கீதா ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு குழந்தைகள் பாதுகாப்பு துறையில் வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். மூன்று விதமான வேலைவாய்ப்புகளை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் லைக் பண்ண மூலமாக மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைவேட் ஜாப்பான சங்கீதா ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா குறைந்தபட்சம் 3 வருடம் அனுபவம் உள்ளவர்கள் cashier, AC operator, order taker, AC supplier, kitchen supervisor, stall supervisor, stall உதவியாளர், சின்ன அடுப்பு மாஸ்டர், சின்ன அடுப்பு மாஸ்டர் உதவியாளர் சொல்லிட்டு கொடுத்துருக்கு. தமிழ் 16 விதமான போஸ்ட்டு கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் கீப்பர் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் அனுபவம் பெற்றவங்க அப்ளை பண்ணலாம். காலை 11:30 மணி முதல் மதியம் மாலை 2:30 மணி வரை நேர்முக தேர்வு. 4 ஃபோட்டோ மற்றும் அடையாளச் சான்றிதழுடன் முக்கிய ஆதார் கார்டு, பேன் கார்டு கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான இது கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 11, 12, 13 இந்த 3 நாட்களில் நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டு டீட்டெயிலாக எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசு 7 புதிய கல்லூரிகள் பேராசிரியர் நியமனம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆசிரியர், ஆசிரியர் இல்லாத பணியிடங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் 7 புதிய கலைக்கல்லூரிகள் துவங்க உள்ளது தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்டான், கரூர் மாவட்டம் தரங்கம்பாடி, விழுப்புரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர், நாகை மாவட்டம், குத்தாங்கம், ராணிப்பேட்டை மாவட்டம், ஜம்புகுளம் ஆகிய இடங்களில் இருபாலர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில், கோவை புளியங்குளத்தில் மகளிர் அரசு கலை கல்லூரிகளில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் துவங்க தமிழக அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த கல்லூரிகளில் நடப்பாண்டில் மாணவர்களை சேர்த்து பாடங்கள் நடத்துவதற்காக ஒவ்வொரு கல்லூரிகளிலும் தலா 17 உதவி ஆசிரியர்கள் மற்றும் 13 ஆசிரியர் அல்லாத பணியாளர்களை நியமிக்கப்பட உள்ளனர். இதற்கான அரசாணை தமிழக அரசு தமிழக உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் அபூர்வா பிறப்பித்துள்ளார் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழக அரசினால் நடத்தப்படும் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு இது. 7 புதிய கல்லூரிகளுக்கு பேராசிரியர், பேராசிரியர் அல்லாத பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் இருக்க கலை கல்லூரிகளை போய் செக் பண்ணி பாருங்கள். திருப்பூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. சமூக பணியாளர் சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டு, மொத்தம் 2 போஸ்ட்டு கேட்டிருக்காங்க. ஆற்றுப்படுத்துனர் கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. இதுக்கான சமூக பணியாளர் மற்றும் ஆற்றுப்படுத்துனர் சொல்லிட்டு சோஷியல் ஒர்க்கர் கவுன்சிலர் 2 போஸ்ட்டு கேட்டிருக்காங்க.
இரண்டு போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா சமூக பணியாளர் பார்த்தீங்கன்னாக்கா பட்டதாரி, முதுகலை பட்டதாரி முடித்தவங்க அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆற்றுப்படுத்துனருக்கு அதே குவாலிஃபிகேஷன் தான். இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னது கொடுத்துருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் 29ஆம் தேதி மாலை 5:45க்குள்ளே முகவரிக்கு கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அரசு பணி கோர இயலாது சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். மேலும் இது உபயோக தகவலுக்கு இது வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.